அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வண்டிக்கெல்லாம் சாவி தொலைஞ்சு போகுது பார்த்தீங்களா? சில பேர் வண்டி த தொலைச்சிருவீங்க, சில இடத்துங்களில் வண்டி நின்று போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இங்கே பள்ளிக்கரணை ஆயில் மில் டேர்னிங்கில் இந்த டேர்னிங் ரோடு இது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் இந்த பில்டிங் பக்கத்தில் இந்த கார்னரில் இந்த கடை இருக்குது. சாய் கீ மேக்கர் அப்படின்ற பேரில் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இவங்ககிட்ட என்ன விஷயம்னா, எல்லோரும் தான் கீ பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இவங்க வந்து நீங்கள் அந்த லோக்கலில் ஏதாவது இப்போ வண்டிங்க எங்கேயோ நின்று போச்சு, திடீர்னு சாவி தொலைஞ்சி போச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு முழிக்கிறவங்க தாராளமாக இதில் ஃபோன் நம்ம நான் கொடுத்துருவேன். அந்த ஃபோனை பார்த்துட்டு நீங்கள் இவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா இவங்க வந்து அந்த வண்டியை உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஐயா. சரிங்களா? அவர் தான் இந்த பதிவை இன்றைக்கி போட சொன்னார். ஏன்னா பள்ளிக்கரணை மட்டும் இல்லை, சுற்று சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் இந்த வண்டி கிண்டி ஏதாவது, அதாவது உங்கள் வண்டியாக இருக்கணும், அதான் முக்கியம். வேறு ஏதோ ஒரு வண்டிக்கு எப்போ கீ போட்டுற போகிறீங்க, உங்கள் வண்டியாக இருந்து அதுக்கு உண்டான எவிடன்ஸ்லாம் இருக்கும்போது அந்த கீயை போட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கு வந்து ஒரு ப்ரூஃப், இப்போ நீங்கள் வண்டி உங்களுது அப்படின்னு ஆர்சி புக்கெல்லாம் காமிச்சிங்கன்னா அவங்க போட்டு தருவாங்க. ஏன்னா இன்னொரு வண்டியை போய் நீங்கள் காமிச்சு போட்டிங்கன்னா அதில் ஒரு சிக்கல் உண்டாயிடும் இல்லையா? அதனால் அந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன். அதனால் இந்த சாய் கீ மேக்கர் உங்களுக்கு அந்த இதை பண்ணி தராங்க. இன்றைக்கி அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த சாவி மேக்கிங் மிஷின்லாம் ஒரு பார்வை பார்த்துங்க. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இவங்க ஆன்லைன்லேயும் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதனால் பாருங்கள், எல்லா வண்டிக்கு உண்டான கீ செட்ஸும் இங்கே இருக்கும். இவங்க மெயின் ரோட்லேயே இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் இதை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க ஐயா, ஆஃப் பண்ணுங்க. அந்த மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அதை பார்த்து எதாவது தகவல் தெரிஞ்சுங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயும் பேசிங்க. அவங்க டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் கொடுத்துட்றேன். சரிங்களா? அவ்வளோதாங்க விஷயம். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி இந்த சாய் கீ சொல்யூஷன், அதாவது சாய் போடுற கடை பற்றி உங்கள்கிட்ட பேசுகிறது. சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.